எங்கள் வீட்டு பால்கனியில் பாருங்கள், ஸ்னோ அவ்வளோ கொட்டி கிடக்குது. இன்னும் கொட்டிட்டு தான் இருக்குது பாருங்கள். ரோடெலாம் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்குது. ஸோ கார்லாம் ஸ்லைட் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகம். ரொம்ப பார்த்து தான் ஓடணும். இந்த நேரத்துக்கு நிறைய கார்ஸ் போயிட்டுருக்கோம். இந்த வெஹிக்கிள்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கோம். பட் என்னென்னா அந்த கார் ஸ்லைட் ஆகுதுன்றதால ரொம்ப பொறுமையாக தான் ஓட்டிகிட்ருக்காங்க. குறைஞ்ச வெஹிக்கிள்ஸ் தான் போயிட்டு வந்துட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய 2-3 ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன் இந்த ஸ்னோ வீடியோ பற்றி. பட் இந்த மாதிரி நான் கவர் பண்ணதில்லை. அதோட இன்றைக்கி 3 to 5 centimetre snowfall இருக்குமா பெர் ஹவர். வெதர் நெட்ஒர்க்கில் கூட இந்த இன்ஃபர்மேஷன் போட்டிருந்தாங்க. ஸோ 15 to 25 centimetre snowfall accumulations இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சேஃப் கிடையாது அதில் போகிறது. அதனால் ஹசார்டஸ் போட்டிருந்தாங்க. ரொம்ப நெசசரியாக போகணும், ட்ராவல் பண்ணி ஆகணுன்றவங்க மட்டும் போங்க, மற்றபடி அதிகமாக யாரும் ட்ராவல் பண்ணாதீங்கன்னு போட்டிருந்தாங்க.